ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ரொம்பவே சிம்பிளான ஒரு பொருளை பற்றி தாங்க பேச போகிறோம். ஆனால் அந்த சிம்பிள் பொருளுக்குள்ளே இருக்கிற பவர் நம்ம கணக்கு போட முடியாத அளவுக்கு ரொம்பவே அதிகம். அது என்ன தெரியுமா? அதுதான் ஊற வச்ச எள். ஆமாங்க, நெடிய காலத்துக்கு முன்பிருந்த நம்ம தமிழகத்தில், குறிப்பாக நம்ம பாட்டி தாத்தா காலத்தில் எள் ஒரு மருத்துவம் மாதிரி பயன்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. எள் அப்படின்னு சொன்னதும் நமக்கு சின்ன வயசுல சாப்பிட்ட எள்ளுருண்டை, எள் பாகு, திருவிழாவில் கொடுக்குற எள் பொங்கல், சனி தர்மத்துக்கு எள் இடும் பழக்கம், இது எல்லாம் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இப்படி எள் நம்ம கலாச்சாரத்தோடவே கலந்த ஒரு பொருள்னு சொல்லலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு மாடர்ன் லைஃப்ல ஸ்ட்ரெஸ் அதிகம், ஜங்க் ஃபுட்ஸ் அதிகம், நியூட்ரியன் டெஃபிஷியன்சி அதிகமாயிடுச்சு. இந்த எல்லா பிரச்சனைகளிலும் ஒரு சின்ன உணவு தான் பெரிய சப்போர்ட் கொடுக்குது. அதுதான் நம்ம ஊற வச்ச எள்ளுங்க. நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா நம்ம ஊரில் சீனியர் சிட்டிசன்ஸ், குறிப்பாக எழுபது வயசு எண்பது வயசு இருக்கிற பெரியவங்க எல்லாமே நல்லா நடந்துட்டு எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. அவங்க நிறைய பேர் இன்னும் எள் சாப்பிட்ற பழக்கத்தை வச்சுட்டு இருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஊற வைத்த எள்ளை சாப்பிட்றதால என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்குது, இதை யாரெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், இதை பயன்படுத்துறதால ஏதாவது பக்க விளைவுகள் வருமான்றதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எள் அப்படின்னு சொன்னதுமே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வர இன்னொரு விஷயம், இது ஒரு ஆயில் சீட். ஆனால் இவ்வளவு சின்ன விதையில என்ன பெனிஃபிட் இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இதில் என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது தெரியுமா? கால்சியம் பாலை விட ஆறு மடங்கு அதிகம், iron, protein, vitamin E, manganese, magnesium, zinc, selenium, omega six, antioxidants. ஒரு சின்ன விதையில இவ்வளோ இருந்தா அது சாதாரண உணவா? இல்லை இல்லை, இது ஒரு மினி மெடிசன்னு சொல்லலாம். இதை நம்ம ஊற வச்சு சாப்பிட்றதால அதில் என்ன நடக்கும்? ஆன்டி நியூட்ரியன்ஸ் எல்லாமே சாஃப்ட் ஆகுது, மினரல்ஸ் ரிலீஸ் ஆகுது, ஈஸி டைஜஷனை கொடுக்குது, நியூட்ரியன்ட் அப்சர்ப்ஷன் டபுள் ஆகுதுங்க. இதுக்கு விஞ்ஞானத்தில் பயோ அவைலபிலிட்டி இன்க்ரீஸ் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. இந்த ஊற வச்ச எள்ளை நம்ம சாப்பிட்றதால எலும்பு பலம் பெறுதுங்க. உடம்புக்கு ஃபவுண்டேஷன் எது தெரியுமா? எலும்பு. எள்ள இருக்கிற கால்சியம் பாலை விட ஆறு மடங்கு அதிகம், பன்னீரை விட நான்கு மடங்கு அதிகம், ஸ்பினாச்சை விட மூணு மடங்கு அதிகம். இது நமக்கு எப்படி உதவு தெரியுமா? ஜாயிண்ட் லூப்ரிகேஷனை அதிகப்படுத்துது, போனோட டென்சிட்டியை அதிகப்படுத்துது, ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற நோய்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்குது. சின்ன குழந்தைங்க வளர்ச்சியில இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அறுபது வயசுக்கு பிறகு கூட எடை தூக்குற மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிற ஆளுங்க கிட்ட ஒரு காமனான பழக்கம் இருக்கும், அதுதான் எள் சாப்பிட்றது. ரத்த சோகையை நீக்குது. இது அயனும் ஃபோலேட்டும் நிறைஞ்ச ஒரு அற்புதமான விதைங்க. ஹீமோகுளோபின் லெவலை உயர்த்துது. பெண்களுக்கு பர்ஃபெக்ட் ரெமடின்னு சொல்லலாம். வீக்னஸ், கிடினஸ் எல்லாத்தையுமே இது குறைக்குது. மாதவிடாய்க்கு பிறகு எள்பாகு குடிக்க சொல்வாங்க. அதுக்கு காரணம் அதில் இரும்பு அதிகமாக இருக்கிறது தான். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதில் எல்டிஎல்லை குறைக்கிற தன்மை இருக்குது. அதாவது கெட்ட கொழுப்பை குறைச்சி ஹெச்டிஎல் ஆன நல்ல கொழுப்பை உயர்த்துது. ஹார்ட் பிளாக்கை ப்ரிவென்ட் பண்ணுது. பிளட் ப்ரெஷரை கம்மி பண்ணுது. மருத்துவர் பலரும் சொல்கிறாங்கல்ல, சேச்சுரேட்டட் ஃபேட்டை விட எள் நல்ல ஃபேட்னு, அதுதாங்க உண்மை. எள் சாப்பிட்டா சுகர் உயராதுங்க. இந்த எள்ளை நம்ம ஊற வச்சு சாப்பிடும்போது அதுலேருந்து குளுக்கோஸ் ரொம்ப ஸ்லோவாக ரிலீஸ் ஆகும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ சுகர் லெவல் ஈஸியாக பீக் ஆகாது. எனவே டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. வெயிட் லாஸ்க்கும் டம்மி ஃபேட்க்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இது மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஸ்டொமக்கை முழுசாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ இதனால் நம்மள்ட்ட இந்த கிரேவிங்ஸை இது குறைக்குது. அதிகமாக சாப்பிட்ற பழக்கம் குறைஞ்சாலே ஈஸியாக பெல்லி ஃபேட்டை நம்மளால் குறைக்க முடியும். டயட் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே நல்ல ஃபுட்னு சொல்லப்படுது. முகத்தை பளபளப்பாக்குது. இதில் இருக்கிற வைட்டமின் இ கொலாஜனை அதிகரிக்குது. இதனால் பிக்மெண்டேஷன், விரிங்கிள்ஸ், டேனிங் எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணும். இந்த மாதிரி பளபளப்பான தோலை நீங்கள் பெறணும் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்ச எள்ளை கொஞ்சமாக தேன் கலந்து குடிச்சு வந்தீங்க அப்படின்னா இதுதாங்க நமக்கு க்ளோயிங் ஸ்கின்கான ட்ரிங்க்னு சொல்லலாம். முடி வளர்ச்சியை அதிகரிக்குது. ஜிங்க் இது வந்து நம்மளோட முடியை வேர்லேருந்து வலுவாக்குது. கால்சியம் முடியை நல்லா தடிமனாக வளர உதவியாக இருக்குங்க. ப்ரீ மெச்சூர் கிரேவை கண்ட்ரோல் பண்ணுது. டேண்ட்ரஃபை ரெடியூஸ் பண்ணுது. கருப்பு எள் இருந்தால் ஹேர் ஃபாலுக்கு அங்கே இடமே இல்லைன்னு சொல்லலாம். இது ஒரு ஹேர் பூஸ்டர்னு சொல்லலாம். இந்த காரணத்துக்காக இதை நிறைய பேர் ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க. செரிமானத்தை சீராக்குது. கான்ஸ்டிபேஷன், அசிடிட்டி எல்லாத்தையுமே போக்குதுங்க. கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க காலையில் வெறும் வயிற்றுல ஊற வச்ச எள்ளை ஒரு வாரம் ஃபுல்லாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும். ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணி நல்ல தூக்கம் வர இது உதவியாக இருக்குது. இதில் மெக்னீஷியம் இருக்கிறதால செரட்டோனின் அதிகரித்து நர்வ்ஸ்லாம் ரிலாக்ஸ் பண்ணுது. ஸோ இதனால் நம்மளால் காமாக இருக்க முடியும். ஸோ நைட்டில் நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே இதை தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகி நல்ல தூக்கம் நைட்டில் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹார்மோனை பேலன்ஸாக வச்சுக்கோங்க. பிசிஓடி, பிசிஓஎஸ் மாதிரி இருக்கிற பிரச்சனை பெண்களுக்கு இப்போத்திய காலகட்டத்தில் அதிகமாயிட்டு வருது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க ரெகுலராக இந்த ஊற வச்ச எள்ளு சாப்பிட்றதால irregular periods, thyroid issues, menopause support இது எல்லாத்தையுமே இந்த எள்ளு பாதுகாக்குது.
ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டானை பேலன்ஸாக வச்சுக்குது. ஃபெர்டிலிட்டிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ரெகுலராக அவங்களும் பயன்படுத்தலாம். நம்மளோட ஜாயிண்ட் பெயின்ட்டை இது வந்து ரிலீஃப் பண்ணுதுங்க. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை இருக்கிறதால மூட்டு வலியை போக்குது. ஆர்த்ரைட்டிஸ் போன்ற பிரச்சனை வர்றதை தடுக்குது. இதில் vitamin B complex, magnesium, zinc இருக்கிறதால memory power, focus, learning, concentration எல்லாத்துக்குமே நல்லதுங்க. ஸோ படிக்கிற குழந்தைங்களுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் மார்னிங் ஃபுட்னு சொல்லலாம். இந்த ஊற வச்ச எள் ஒரு இம்யூனிட்டி பூஸ்டருங்க. கோல்டு, காஃப் இது மாதிரி ஏதாவது வியாதி இருந்துச்சுன்னா சீக்கிரமே போக்கிடும். அது மட்டும் இல்லாமல் வைரல் இன்ஃபெக்ஷன் இருக்குந்துச்சுன்னா அதையும் போக்குதுங்க. ஃபர்டிலிட்டி பூஸ்டர்னு சொல்லப்படுது. ஓவரி ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. யூட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுது. பாய்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம் கவுண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. ஸ்பெர்மோட மொட்டிலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். அப்படின்னா இந்த ஊற வச்ச எள்ளை எப்படி சாப்பிடணும்? ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளை எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் ஊற வச்சிருங்க. மறுநாள் காலையில் ஃபில்டர் பண்ணி குடிச்சு பாருங்க. இந்த எள்ளோட நீங்கள் கருப்பட்டி சேர்ந்து சாப்பிட்டீங்கன்னா அனிமியாவை போகுங்க. எள்ளுக்குள்ள தேன் சேர்த்தீங்கன்னா ஸ்கின் க்ளோ ஆகும், இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும். இந்த எள்ளோட வாழைப்பழத்தை சேர்த்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களோட வளர்ச்சி அதிகரிக்கும். எள் கூட தயிர் கொடுத்தீங்கன்னா டைஜஸ்டிவ் பூஸ்டர்னு சொல்லலாம். எள் கூட டேட்ஸ் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. பட் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதன் பிறகு அவங்க சாப்பிடலாம். பெரியவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சாப்பிடலாம். குழந்தைகளும் அதுவே எடுத்துக்கலாம். பிபி, டயபெட்டிக் பேஷண்ட் இருக்கவங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ப்ரெக்னென்ட் லேடிஸ் டாக்டரோட அட்வைஸ் கேட்டதுக்கப்புறம் இதை எடுத்துக்கொள்ளலாம். இந்த எள்ளை ஊற வச்சா ஏன் நல்லதுன்னு சொல்கிறாங்க? நம்ம சோக் பண்ணும்போது அந்த எள்ளை என்ன ஆகும் தெரியுமா? பேட்டிக் அப்படின்ற ஒரு ஆசிட் ரிமூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் என்சைம் எல்லாத்தையுமே இது இன்ஹிபிட்டர் ஆக்கும். நம்ம இதை ஊற வச்சதுக்கப்புறம் அதில் இருக்கிற மினரல்ஸை இதுதான் அன்லாக் பண்ணும். ஃபேட்ஸை சாஃப்ட் பண்ணும். டைஜஷனுக்கு ஈஸியாக இருக்குங்க. நியூட்ரியன்ஸ் எல்லாமே டபுளாக நம்மளால் அப்சர்வ் பண்ண இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. என்னதான் நன்மையாக இருந்தாலுமே அளவுக்கு அதிகமாக எடுத்தால் சில பக்க விளைவுகள் ஏற்படும். அலர்ஜி, பாடி ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணும் அதிகமாக சாப்பிட்டா. லூஸ் மோஷன் ஒரு சிலருக்கு அதிகமாகுங்க. அதிகமாக சாப்பிட்டா இந்த மாதிரி விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ப்ரெக்னென்ட் உமன் அதிகமாக சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணுங்க. டயபெட்டிக் பேஷண்ட் ஜாகரியோட சேர்த்து சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. தினமும் ஒரு ஸ்பூன் சாப்பிட்றது தாங்க அளவு. இந்த ஊற வச்ச எள்ளு ஒரு சின்ன விதைன்னு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கூடாது. இந்த சின்ன விதை தான் நம்ம உடம்புக்கு ஒரு தனி மருத்துவமனை மாதிரி. Calcium, iron, protein, omega fats, minerals, உடம்புக்கு தேவைப்படுற எல்லாமே இதில் இருக்குங்க. இது ஒரு நாட்டு மருந்து. நம்ம கலாச்சாரத்தோட மறைஞ்சு கிடைக்கிற பொக்கிஷம். தினமும் ஒரு ஸ்பூன், ஆனால் லைஃப் லாங் ஹெல்த்தை கொடுக்குது. நீங்கள் இந்த எள்ளை என்ன மாதிரி சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.